அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை பதினஞ்சு அடி வீச்சு வலை இது. பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கக்கூடிய வலை. பதினாலு உள்கவுரு வெள்ளடி வந்து நம்ம கையால் பண்ண வெள்ளடி தான். இந்த வலை வந்துட்டு சென்னை போகுது. ஆனால் சென்னையில் வந்துட்டு இந்த வலையை வாங்கக்கூடியவருடைய பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்புல. அதனால் நம்ம பேர் சொல்லலை, வலையை மட்டும் அவருக்கு நம்ம அனுப்புகிறோம். சென்னை தான் போகுது. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். அவருமே வந்துட்டு வலை நல்லா இருக்குனாப்புல. கயிறு உள்கயிறு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக தான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா பெரிய பெரிய பாறைகள்லாம் இருக்குது அப்படின்றாங்க. பெரிய கண்ணா பின்னான்னு இழுக்கக்கூடிய சூழலுக்கு போயிடுது. ஏன்னா வீச்சு வலையை ஹேண்டில் பண்ணுறது நிறைய பேருக்கு தெரியல. அதனால் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, கஸ்டமர் வந்து சின்னதாக கொடுத்தோம்னா அறுத்துக்குச்சுன்னா ஃபீல் பண்ணுவாங்கன்றதுனால பெருசாகவே முறுக்கி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு பெருசாகவே முறுக்கி கொடுத்துட்றது. வாழ்க யோகம், யோகம் அல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.